எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு பாதைன்னா இவருக்கு வேறு பாதைங்க. இவர் நினச்சதை செஞ்சே முடிப்பார். அது வரைக்கும் சைலண்டாக தான் இருப்பாருன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் எதிர்பாராத விதத்தை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திடீர்னு வந்து vidamuyarchi படத்தோட அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இவங்க வந்து சைலண்டாக இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்து அப்டேட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யாருக்குமே புரியல. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து அலசி ஆராய்ஞ்சி பார்க்குறப்ப நமக்கு வந்து இதுக்கான காரணம் வந்து தெரிய வருதுங்க. ஸோ vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் முதல் நாள்லேருந்து இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கடைசி நாள் அஜர்பைஜானில் இப்போ வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த நாள் வரைக்கும் இவங்க வந்து படத்தில் மட்டும்தான் ஃபோக்கஸாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வர ஒவ்வொரு சீனும் எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி ஒரு விஷுவலில் இந்த படம் வரணும்னு A to Z பட சம்பந்தமான டிஸ்கஷனில் தான் vidamuyarchi team இருந்திருக்கு, ஆக்டர்ஸ்லேருந்து வித் டெக்னீஷியன் வரைக்கும். ஸோ படத்தை தவிர்த்து வேறு எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க வந்து கவனம் செலுத்தவே இல்லை. ஸோ சாலிடாக சொல்லப்போனால் அப்டேட்டே படத்துக்கு வேணவே வேணாம். படத்தோட கண்டென்ட்டு ஒர்த்தபுளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மக்கள் அதை ஏற்றுப்பாங்க அப்படின்னு முழுசாக நம்புகிறவர் தான் Ajith Kumar. So இவரோட இந்த நம்பிக்கை என்றைக்குமே வந்து பொய்யா போனதாக சரித்திரமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு வாய்ப்பு நடந்ததே கிடையாதுங்க. ஸோ இந்த துணிவு படத்தில் கண்டென்ட் குவாலிட்டி செம்மையாக இருந்ததுனால தான் மக்கள்கிட்ட அந்த படம் அந்தளவுக்கு ரீச்சு. ஸோ ஒவ்வொரு படத்தோட கண்டென்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தோட அந்த கொண்டாட்டத்தையும் அந்த வெற்றியையும் யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ இவரோட இந்த vidamuyarchi படத்தோட ஒவ்வொரு சீனும் தாறுமாறாக தான் இருக்கும். என்ன காரணம்? magizh thirumeni. So இவரோட ரொம்ப நாள் கனவாக தான் இந்த படம் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் இடம் பிடிக்கிற ஒவ்வொரு சண்டை காட்சிகளும் ஹாலிவுட் தரத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பேச்சுக்கு சொல்கிற ஒரு விஷயமா இது இந்த படத்தில் இருக்கவே இருக்காது. ஸோ பிரமிப்பின் உச்சமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ லைக்கா ப்ரொடக்ஷன் அவங்களுக்கும் Ajith இவங்களுக்கும் இடையில வந்து தகராறு, அதனால இந்த படத்தோட ஷூட்டிங் ரொம்ப ரொம்ப லேட்டாக நடந்துச்சு அப்படின்னு நிறையா பேர் வந்து காசப் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, படத்தோட குவாலிட்டியும் அந்த கண்டென்ட்டும் அந்த மேக்கிங்கும் செம்மையாக வரணுங்கிறதுக்காண்டி இவங்க திட்டம் போட்டு ஒவ்வொரு விஷயமா இந்த படத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் இடம் பிடிக்க போகிற ஒவ்வொரு சிஜி ஒர்க்கும் உண்மையிலே இது சிஜி தானா அப்படின்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான சிஜி ஒர்க்கு இந்த படத்தில் இடம் பிடிக்க போகுது. ஸோ magizh thirumeni இவங்களோட டைரக்ஷனை பற்றி ஆல்ரெடி நிறையா படங்கள் இவரோட இயக்கத்தில் வெளில வந்த ஒவ்வொரு படத்தோட மேக்கிங்கும் ஸ்க்ரீன் பிளேயும் தெளிவாக புரிய வச்சுருக்கோம். ஸோ இந்த படமும் அதை பறைசாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ முதன்மையான பல விஷயங்கள் இவரோட ஸ்டைல்லையே இந்த படத்துலையும் இடம் பிடிக்கும். ஸோ இவரோட அந்த தனித்துவமான சிக்கலான ஒரு ஸ்க்ரீன் பிளே இந்த படத்துலையும் கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீனும் இவர் முடிச்சு போட்டிருக்க அந்த எக்ஸ்க்ளூசிவான பல விஷயங்களும் இந்த திரைக்கதையில் கடைசியில் அவர் அவிழ்க்கிறப்ப உண்மையிலே நமக்கு வந்து செம்ம சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ இந்த படம் உண்மையிலே வந்து Ajith இவங்களுக்கும் சரி, அர்ஜுன் இவங்களுக்கும் சரி, திரிஷா இவங்களுக்கும் சரி, ஆரவ் இவங்களுக்கும் சரி, இந்த படத்தில் பிரியா பவானி சங்கர் கடைசியாக தான் வந்து ஜாயின் பண்ணாங்க, இவங்களும் சரி. ஸோ ரஜினா கேத்ரின் இவங்களும் வந்து கடைசியாக தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. இவங்க எல்லாத்துக்குமே இந்த படம் புகழின் ஒரு உச்சத்தை தான் வாங்கி கொடுக்க போகுது. இது மட்டும் இல்லை, ஒரு நல்ல பேரையும் இந்த படம் கண்டிப்பாக இவங்க எல்லாத்துக்குமே வாங்கி கொடுக்க தான் போகுது. ஏன்னா படத்தோட அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உண்மையிலே மக்களை செம்மையாக செம்மையாக கவர தான் போகுது. நான் குவாலிட்டின்னு சொல்கிறது மேக்கிங் இல்லை, படத்தோட கண்டென்ட். ஸோ ஒரு படம் சும்மா எடுத்தோம், அதை ரிலீஸ் பண்ணோம், இந்த படத்தோட வசூல் இத்தனை கோடி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தோட அந்த குவாலிட்டி இருக்காது. ஸோ இந்த படத்தில் இடம் பிடிச்சிருக்கிற சின்ன சின்ன விஷயங்களாகட்டும், ஒரு சில மெசேஜ் சொல்கிற சீன்களாகட்டும், பல விஷயங்களை இந்த படத்தில் magizh thirumeni சொல்லியிருக்காப்புல. ஸோ இந்த விஷயம் மக்களுக்கு இந்த படம் பார்க்குறப்ப I think வந்து இந்த படத்தோட அந்த வேல்யூபிளான ஒரு மதிப்பீடு கண்டிப்பாக மக்கள் உணர்வாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ தாம் உண்டு தாம் வேலை உண்டு இதை மட்டுமே கவனம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க இவர் Ajith, இவர் மற்றவங்களுக்கு பதில் சொல்கிறதுல இவரோட நேரத்தை வீணடிக்க விரும்பலை. ஸோ இவங்க எல்லாருமே இவரை வச்சு காசப் பண்ணி காசை பேசி சம்பாதிக்கணும், அது மூலமாக புகழ அடையணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் இவரை வந்து பகடக்காயாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் இவர் ஊக்கம் கொடுக்கறதும் கிடையாது, ஆதரவு தெரிவிக்கிறதும் கிடையாது, தோளை தட்டி கொடுக்கறதும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நபர்கள்லாம் இவரோட உலகத்தில், அதாவது இவருக்குன்னு ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டத்துக்குள்ளே இந்த மாதிரி நபர்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சிட்டாப்புல. ஸோ இனிமேட்டு இவரோட ஆட்டத்தை இந்த vidamuyarchi படத்துலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆமாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, Ajith அவங்களுக்கு சினிமா மேலே பற்று இல்லை, ரசிகர் மேலே அக்கறை இல்லை, ரசிகர்களுக்காண்டி ஒரு படம் கரெக்டான டைமில் நடித்து கொடுத்தா தான் என்ன, வருஷத்துக்கு ஒரு படம் வந்தால் போதும், இதை மட்டும் ரசிகர்களுக்காண்டி செய்யவே மாட்டுறாரு, ரசிகர்கள் கூட ஃபோட்டோ எடுக்க மாட்டுறாரு, ரசிகரை சுத்தமாக வந்து மதிக்கிறதே இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. இனிமேட்டு இந்த பேச்சுக்கு பதில் சொல்கிற விதமாக இவரோட செயல்பாடு கண்டிப்பாக இருக்கும். ஸோ முதல்ல இவங்க எல்லாருமே இவர் மேலே வச்ச குற்றச்சாட்டு, படத்தோட டைரக்டர் யார், இவருக்கு படத்தில் நடிக்க எந்த தயாரிப்பாளர் சான்ஸ் கொடுப்பாங்க, இப்படியாப்பட்ட ஒரு கேள்வி இவர் மேலே சில 3 வருஷங்களாக தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஒரு சில நடிகர்கள், பர்டிகுலராக ஒரு நடிகர் குரூப். ஸோ இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இவரோட லைனப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ 2027 வரைக்கும் இவரோட அந்த டைரக்டர் லைனப்பு ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் கிடைச்ச தகவல் படி இவர் AK63ல் கமிட் ஆகிட்டார். AK64க்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. AK65க்கான பேச்சுவார்த்தையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே வித்தியாச வித்தியாசமான ஸ்கிரிப்டில் தான் ரெடி ஆகுது. ஸோ இனிமேட்டு ஃபார்முலான ஒரு தமிழ் படமாக Ajith இவங்களோட படம் கண்டிப்பாக இருக்க போகிறது கிடையாது. ஸோ ஒவ்வொரு படத்துலையும் ஏதோ ஒரு சோசியல் அவேர்னஸ் உள்ள ஒரு மெசேஜை படத்தில் அப்பப்போ தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஸோ மக்களுக்கு மெசேஜுன்னு சொல்லணும், அதே சமயம் மக்களை தன்னோட படம் சிந்திக்கவும் வைக்கணும். இது மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு படத்தை தான் இவர் தேர்ந்தெடுத்து இனி நடிக்க போகிறாரு. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்தோட வசூல் 500 கோடிக்கு மேலே இருக்குன்னு இப்போ வரைக்கும் கணிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் சினிமா வட்டாரத்தில் இருக்கிறவங்க இந்த விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ நான் நம்புகிறேன். காரணம் Ajith இவங்களோட அந்த ஃபேஸில் இருக்கிற சந்தோஷம்தான். ஸோ ஒரு ப்ராஜெக்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இவரோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் லைனப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஃபோட்டோவிலையும் இவர் அந்த க்யூட்னஸான ஒரு ஸ்மைலில் இருக்கிறாப்புல. ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம், இந்த vidamuyarchi கண்டிப்பாக பந்தயம் அடிக்கும்னு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் Ajith இவங்க பார்த்தீங்கன்னா டியூயல் ரோலில் வராங்க. ஸோ வில்லனாகவும் ஹீரோவாகவும் இந்த படத்தில் வரப்போகிறதா செய்திகள் அடிக்கடி நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஏகப்பட்ட பேர் இதை சொல்லி கேட்டிருக்கோம். ஏன் நான் கூட நம்ம சேனலில் இது சம்மந்தமாக வீடியோ பண்ணுறப்ப இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விஷயம் இந்த படத்தில் இருக்க போகுது. அப்படி இருக்கிறப்ப இது மட்டும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த படத்தோட வசூலை உச்சத்தின் ஒரு வசூலாக தான் இருக்கும்.
ஸோ அதிரிபுத்ரியாக தான் இருக்க போகுது. வெயிட் பண்ணுவோம், தரமான ஒரு சம்பவம் பண்ணுற ஒரு படத்தை பார்க்குறதுக்காண்டி. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you.